மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் ஒரு ஆணையை போட்டார்கள் எல்லா மாநிலத்திலும். அதில் தென் மாநிலத்தில் தான் போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். நான் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், அந்த காலகட்டங்களிலே நம்முடைய தண்டராம்பட்டில் MS Radhakrishnan ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அப்போது நம்ம ஒன்றுபட்ட மாவட்டம், வேலூர் ஒன்றுபட்ட மாவட்டம். அவர் சொன்னார், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணால்தான் இந்த மாவட்டத்தில் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி முதல் முதலாக போய் ஆஸ்பத்திரியில் வந்து பெட்லண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் வேலூரில் படுத்துன்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணார். அதுக்கு பின்னால் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பூரா வரிசை கட்டிங்கன்னு டெய்லி டாக்டரே போதாத அளவுக்கு எல்லாம் டோக்கன் வாங்கின்னு போய் பண்ண காலங்கள்லாம் நமக்கு தெரியும். இதை மாதிரி திராவிட முன்னேற்ற ஆட்சி இங்கே கலைஞர் தலைமையில் நடைபெற்ற பொழுது அப்போ இந்திய அரசாங்கம் போட்ட ஆணையை மதித்து நம்முடைய மாநிலத்தில் குடும்ப கட்டுப்பாடு என்பது அதிகமாக செஞ்சுங்க. நாங்கள் இப்போ குடும்ப கட்டுப்பாடு கட்டினோடனே மக்களுடைய குறை, ஜனத்தை குறைதானே செய்யும். ஒன்றிய அரசாங்கத்துடைய பேச்சை கேட்டது ஒரு தண்டனையா?